ராகு காலம் எளிதில் தெரிந்து கொள்ளுவது எப்படி? திருநாள் என்று சொன்னால் திங்கட்கிழமை. திங்கட்கிழமை 7:30 9, 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் ராகு காலம். சந்தடியில் என்பது சனிக்கிழமை. அந்த 9 மணியிலிருந்து எடுத்துங்க, 9 10:30, 9 மணியிலிருந்து 10:30 மணிக்குள் ராகு காலம். வெயிலில் அதாவது வெள்ளிக்கிழமை, அது 10:30 மணியிலிருந்து 12 மணிக்குள் ராகு காலம். 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம். புரண்டு என்பது புதன்கிழமை வருது. அப்ப 12 மணியிலிருந்து 1.5 மணிக்குள் ராகு காலம். விளையாட என்பது வியாழக்கிழமை. அப்போ 1.5 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் ராகு காலம். அப்ப செல்வது என்பது செவ்வாய்க்கிழமை. அப்ப 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் ராகு காலம். நியாயமா என்பது ஞாயிற்றுக்கிழமை. அப்ப 4:30 6 சாயந்தரம். இதுதான் ராகு காலம். இந்த ராகு காலத்தை நம்ம எளிதில் தெரிஞ்சுக்கிறோம். திருநாள், சந்தடியில், வெயிலில், புரண்டு, விளையாட, செல்வது நியாயமா, இதுதான் என்ற ஒரு நிலை.